إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வரலாறு பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் உண்டாகுமானாக. கண்ணியத்திற்குரிய மாணவ சொந்தங்களே, அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவரும் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த மனிதர்களுக்கு ஏற்றவாறு என்னென்ன அருட்கொடைகளை வழங்க வேண்டுமோ, எப்படிப்பட்ட நியாமத்துகளை கொடுக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். மனிதன் அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடைகளையும் நாம் எண்ணி பார்த்தோமே என்றால் அது எண்ணவே முடியாது. நமக்கு அல்லாஹ் அதிகமான நியாமத்துகளை அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். கை, கால், கண், மூக்கு, இப்படி ஏகப்பட்ட அருட்கொடைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கும் போது நாம் அல்லாஹ்விற்கு என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவனை நாம் எப்படியெல்லாம் அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், அவனை எப்படியெல்லாம் நாம் திக்ரு செய்ய வேண்டும், துதிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் அல்லாஹ்வை நன்றி செலுத்த வேண்டும் என்றால் எந்த முறையில் நன்றி செலுத்த வேண்டும், எப்படியெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும்? அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அவனை துதி பாடுங்கள். துதி பாடுங்கள் என்றால் தஸ்பீஹ் செய்யுங்கள், அவனை துதித்துக் கொண்டே இருங்கள். அவனை எப்படியெல்லாம் நாம் துதித்துக் கொண்டு இருப்போமோ அந்த அளவிற்கு நாம் என்ன செய்கின்றோம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் என்னை அதிகமாக நினைவு கூறுங்கள், நீங்கள் என்னை அதிகமாக நினைவு கூறும் போது, நீங்கள் என்னை அதிகமாக நினைக்கும் போது நான் உங்களை என்ன செய்வேன், அதிகமாக நினைப்பேன். ஃபத்குரூனி அத்குருக்கும், ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்ன நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன், உங்களை நினைத்து பார்த்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் இன்னொரு இடத்தில் சொல்லும் போது கூறியிருக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, முஃமின்களே, உதுக்குருல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், திக்ரன் கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை என்ன செய்யுங்கள், நீங்கள் நினைவு கூறிக்கொண்டே இருங்கள். என் நேரமும் எனி டைம் நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அவனை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அவனை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனிடத்தில் இருந்து எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா எத்தனையோ படைப்புகளை படைத்திருக்கின்றான். எல்லா படைப்புகளும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டு தான் இருக்கின்றன, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு தான் இருக்கின்றன. மனிதர்கள் மட்டும்தான் எப்போது தேவை ஏற்படுகின்றதோ, எப்போது அவர்களுக்கு தேவை இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வை என்ன செய்கின்றார்கள்? நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்விடம் உதவி தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா அவன் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்புகளும், அது வானவர்களாக இருந்தாலும் சரி, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, மரம் செடி கொடி எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கின்றன, அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கின்றன, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் குர்ஆன் மூலமாக நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கின்றான், நபியே நீ பார்க்கவில்லையா, நீ பார்க்கவில்லையா, வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவையும் அது என்ன செய்கின்றன? யுஸப்பிஹு லஹு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றன. வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும், வானத்தில் உள்ள படைப்புகளும் பூமியில் இருக்கக்கூடிய படைப்புகளும், வானத்தில் யார் இருக்கின்றார்கள்? வானவர்கள் இருக்கின்றார்கள். வானவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காகவே வானவர்களை படைத்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கின்றதே, அந்த அரிசை சுற்றி ஒரு கூட்டமாக ஒரு வானவர்கள், சில வானவர்கள் இருப்பார்கள். அந்த வானவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த அரிசை சுற்றி தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்த தவாப் செய்யும் போது அவர்கள் அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வை துதிப்பாடிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வை துதிப்பாடிக் கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய ஓசை எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த தேன் இருக்கின்றதே, தேனி வந்து அது எப்படி அது ஓசை போட்டுக்கொண்டே போகுமோ அதே போல அந்த வானவர்கள் தஸ்பீஹ் செய்யும் பொழுது அந்த ஓசை போல் அது இருக்கும். ரிங்கீதம் என்று சொல்வார்கள். அந்த ரிங்கீதம் போல் அது என்ன செய்யும், அது காட்சி அளிக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வானவர்கள் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கும் பொழுது, தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை அல்லாஹ் ரசிக்கக்கூடியவனாக இருக்கின்றார், அதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றார். சாதாரணமாக இந்த உலகத்தில் ஒரு மனிதனை புகழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால், அவனை நாம் துதித்துக் கொண்டே இருந்தோம் என்றால், நீ நல்லவன், நீ அப்படி இப்படி என்று அவனை பாடிக்கொண்டு, அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் அரசர்கள் முன்னாடி என்ன செய்வார்கள், முனிவர்கள் வந்து பாடி அவர்களை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதை அரசர்கள் விரும்புவார்கள். மனிதனே அப்படி விரும்பும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து உலகத்தையும் அனைத்து படைப்புகளையும் படைத்தவன், அவன் விரும்ப மாட்டானா? அவன் அதை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த தஸ்பீஹை, அந்த திக்ரை அவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், அதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதனாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை என்ன செய்திருக்கின்றான், அதற்காகவே படைத்திருக்கின்றான். வானவர்கள் அவர்களுக்கு தனியாக சில பணிகள் இருக்கின்றன.
வானவர்களுக்கு சில பணிகளை அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தாலும் அந்த வானவர்கள் அல்லாஹ்வை துதி பாடுவதற்காகவே, தஸ்பீஹ் செய்வதற்காகவே சில வானவர்கள் அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள், அவர் துதி பாடிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் குர்ஆனில் வல் மலாயிக, வானவர்கள் யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தன்னுடைய இறைவனை புகழ்ந்து துதி பாடிக் கொண்டிருப்பார்கள், புகழ்ந்து அவர்கள் என்ன செய்ய தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். வயுமினூன பிஹி, அதன் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருப்பார்கள். வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த், அவர்கள் பூமியில் உள்ளவர்களுக்காக பாவமன்னிப்பு தேடிக் கொண்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியில் உள்ளவர்களை பற்றி சொல்லும் பொழுது பூமியில் யாரெல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னா சஹர்னல் ஜிபால மஅஹு யுஸப்பிஹ்ன பில் அஷிய்யி வல் இஸ்ராக். அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லும் பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கூட பறவைகளும் மலைகளும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் என்ன செய்யும், அல்லாஹ்வை துதி பாடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சங்கீதத்தை கற்றுக் கொடுத்தார். நாம நமக்கெல்லாம் தெரியும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கீதம், அவர்கள் அழகாக பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பாடும்போது பறவைகள் அமைதியாக மரங்களில் உட்கார்ந்து கூட கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த பாட்டை அவர்கள் அல்லாஹ்விற்காக பாடும் பொழுது தஸ்பீஹ் மூலமாக பாடுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். குருவி அழகாக பாடும், அது எப்படி பாடும்? அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே பாடும். மாஹு யுஸப்பிஹ்ன பில் அஷி, காலையிலும் மாலையிலும் தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் பறவைகளும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கூட சேர்ந்து பறவைகளும் மலைகளும் என்ன செய்து கொண்டிருக்கும்? சங்கீதத்தின் மூலமாக அல்லாஹ்வை துதி பாடிக்கொண்டே இருக்கும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டியிருக்கின்றார். ஏனென்றால் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் அழகிய குரல் வலிமையை கொடுத்திருந்தார். அவர்கள் அழகாக பாடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அழகாக பாடும்போது அந்த பாட்டின் மூலமாக தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்வை அவர்கள் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்னு கசீரில் வரக்கூடிய செய்தியில் வானவர்கள் வானவர்கள் ரசிக்கும் அளவிற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் வலிமை இருந்தது என்பதை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்தில் யாரெல்லாம் திக்ர் செய்வார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள் என்று சொல்லும் பொழுது யுஸப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி, இடி இருக்கின்றதே, மலைக்கு முன்னாடி இடி இடிக்கும். அந்த இடி இடிக்கும் பொழுது அந்த இடியும் கூட, அந்த இடிகள், அதாவது மேகங்கள் இருக்கின்றது, அந்த மேகங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த மேகங்கள் கூட அல்லாஹ்வை அதிகமாக தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் குர்ஆன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆக இப்படியெல்லாம் அல்லாஹ் படைப்புகளை பற்றி சொல்லும் பொழுது மனித இடத்தில் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கின்றார்?
மனிதர்களிடத்தில் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கின்றான் என்றால், அல்லாஹ் நீங்கள் என்னை அதிகமாக நினைவு கூறுங்கள், என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள், என்னை புகழ்ந்து கொண்டே இருங்கள் என்பதை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய என் மாணவ சொந்தங்களே, நாமெல்லாம் இன்று குர்ஆனை மனனம் செய்வதற்காக நாம் இங்கே இருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய இடம் இருக்கின்றது எப்படிப்பட்ட ஒரு இடம்? ஒரு அழகான, ஒரு மன நிம்மதியான, அழகாக ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடிய இந்த இடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அதிகமாக அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத். அதிகமான ஆண்களும் அதிகமான பெண்களும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதே போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நாவில் அல்லாஹ் நமக்கு நாக்கை கொடுத்திருக்கின்றான். எவ்வளவோ பேச்சுகளை பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சுகள் இருக்கின்றது வீணான பேச்சுகள். நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய பேச்சில் எவ்வளவு அழகான ஒழுங்குமுறை இருந்தது என்றால், நம்மளுடைய வார்த்தை நம் நாவின் மூலமாக வரக்கூடிய அந்த வார்த்தை இருக்கின்றது, அது அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது என்றால், தஸ்பீஹ் செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது என்றால், அல்லாஹ் நமக்கு நன்மையாக மாற்றக்கூடியவனாக இருக்கின்றார். அல்லாஹ் நமக்கு அதை நன்மையாக ஆக்கி கொடுத்து அதன் மூலமாக நமக்கு சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றார். மா யல்ஃபிது மின் கௌலின், நாம் நம் நாவின் மூலமாக வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் வானவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரகீபுன் அதீத், கிராமன் காத்திபின் என்று சொல்லக்கூடிய வானவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், நமக்கு நல்லது நடந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணும். ஏதாவது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்ததுன்னா சுப்ஹான் அல்லாஹ், ஏதாவது ஒரு இதுனா மாஷா அல்லாஹ், இன்னா லில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இப்படி நாம் வானவர்கள் எப்படி அவர்கள் அல்லாஹ்வை துதிக்கின்ற அதே போல நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகளாக இருந்தது என்றால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்கின்றான்? அதிகமாக நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். அதாவது வானவர்கள் எல்லாம் பூமியில் கூட்டமாக வருவார்கள். எந்த இடத்தில் அதிகமாக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு நினைவு கூறப்படுகின்றதோ, அது குர்ஆன் ஓதக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, தஸ்பீஹ் செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, திக்ர் செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் வானவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தன்னுடைய இறக்கைகளை விரித்து அவர்களுக்கு என்ன செய்ய ஒரு பாதுகாப்பாக ஒரு ஏடாக இருந்து அவர்கள் அவர்களுக்காக துவா செய்து கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்கின்றார்கள். அதாவது அல்லாஹ்விடம் சில வானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து போற்றுவதை தேடி அவர்கள் என்ன செய்வார்? தெருக்களில் திரிந்து கொண்டிருப்பார்கள். எங்கெல்லாம் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எங்கெல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றார்கள், எங்கே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அதிகமாக பேசப்படுகின்றது என்று அதை தேடி அவர்கள் என்ன செய்வார்கள்? ஓடிக்கொண்டு அவர்கள் பறந்து கொண்டு தேடிக்கொண்டு வருவார்கள். எங்கே அது நடக்கின்றதோ முதல் வானம் வரை அந்த வானவர்கள் தன்னுடைய ரெக்கைகளை வைத்து அவர்கள் மூடிக்கொள்வார்கள். மூடிக்கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள். ஷைத்தானை நெருங்க விடாமல் பாதுகாப்பு தருவார்கள். அவர்களுக்காக என்ன செய்வார்? துவா செய்வார்கள். அப்போது அந்த வானவர்களிடம் அல்லாஹ் கேட்பானா, என் அடியார்கள் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், என் அடியார்கள் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று கேட்கும் பொழுது அந்த வானவர்கள் அழகாக சொல்வார்கள், அல்லாஹ்வே, உன்னுடைய அடியார்கள் அவர்கள் அவர்கள் உன்னை தூய்மையானவன், உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னை போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த வானவர்கள் கூறும்போது அதற்கு இறைவன் கேட்பானாம், அவர்கள் என்னை பார்த்திருக்கின்றார்களா, அவர்கள் என்னை பார்த்திருக்கின்றார்களா என்று கேட்கும் பொழுது வானவர்கள் சொல்வார்கள், இல்லை அல்லாஹ், அவர்கள் உன்னை பார்த்ததில்லை, ஆனால் உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வானவர்களிடம் அல்லாஹ் கேட்பானாம், அவர்கள் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது, ஏதாவது எதிர்பார்த்தது உண்டா என்று கேட்கும் பொழுது வானவர்கள் சொல்வார்களாம், எதுவும் இல்லை அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அப்புறம் அல்லாஹ் சொல்வானாம், அதாவது உன் மீது ஆணையாக அதிபதியே, அதை அவர்கள் பார்த்ததில்லை, அவர்கள் எதிர்பார்த்ததில்லை, அப்படி இருந்தும் அவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்றால் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால் இன்னும் அதிகமாக அதன் மீது ஆசை கொண்டு அதிக வேட்கையுடன் தீவிரமாக அதை தேடுவார்கள். இந்த மனிதர்கள் மட்டும் உன்னை பார்த்ததில்லை, உன்னை துதித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் அவர்கள் சொர்க்கத்தை மட்டும் கண்டுவிட்டால் அவர்கள் இன்னும் என்ன செய்வார்கள்? புகழ்ந்து கொண்டு உன்னை தேடிக்கொண்டு உன்னை புகழ தஸ்பீஹ் கூறி கொண்டிருப்பார்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், இவர்களுக்கு சொர்க்கத்தை விதித்து விடுங்கள், இவர்களுக்கு சொர்க்கத்தை விதித்து விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்கின்றதே, குர்ஆன் ஓதக்கூடிய இந்த இடம், இந்த இடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவையில்லாத பேச்சுகளை குறைத்து விட வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு விட்டு அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டும். அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டும். சென்ற உரையில் அழகான வார்த்தைகளை பேசுங்கள், கண்ணியமான பணிவான வார்த்தைகளை பேசுங்கள் என்று சொல்லியிருந்தேன். இந்த உரையில் உங்களுடைய பேச்சுகளில் அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அது இருந்தது என்றால் நீங்கள் உண்மையாகவே இந்த இடத்தில் இருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் நாளை வெளியே செல்லும் போது உங்களிடத்திற்கு மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? மற்ற மனிதர்கள் நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்வார்கள். மாஷா அல்லாஹ், இந்த மாணவர்கள், இந்த பிள்ளைகள் எவ்வளவு அழகான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வார்த்தைக்கு வார்த்தை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கின்றார்கள், வார்த்தைக்கு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றார்கள், வார்த்தைக்கு வார்த்தை இந்த மனிதர்கள், இந்த பிள்ளைகள் எவ்வளவு அழகாக சொல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்கின்றார்கள். ஆக இப்படி நம்ம வார்த்தையை நாம் ஆக்கிக் கொண்டோமே என்றால் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டக்கூடியவனாக இருக்கின்றார். ஆக நாம் எல்லாம் அல்லாஹ்வை துதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை எனி டைம் எந்த நேரமும் நம்முடைய நாவிலிருந்து புகழக்கூடிய வார்த்தைகளை நாம் புகழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தருவானாக கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.